Hi friends, welcome to Vara kitchen and Vlogs. இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம அக்ஷய திருதியைனா என்ன அப்படின்றத பற்றி நம்ம பேச போகிறோம். அக்ஷய திருதியைனா இந்து மற்றும் சமணர்கள் புனித நாளாகும். இது தமிழ் மாதமான சித்திரையோட வளர்பிறையில் அமாவாசை நாளை அடுத்த மூணாம் நாள், அமாவாசை அடுத்த மூணாம் நாள் கொண்டாடப்படுவதாகும். முதல் யுகம், நம்ம பூமி உண்டான முதல் யுகம் கிருத யுகத்தில் பிரம்மனால் உலகம் தோற்றுவித்த நாள் தான் அக்ஷய திருதியை என நம்ம கொண்டாடப்படுகிறோம். அடுத்தது நம்ம அக்ஷய திருதி அன்னைக்கு என்னென்ன வாங்கலான்றத சொல்கிறேன். நம்ம அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம வந்து பவுன் தான் நகை தான் வாங்கணும்னு இல்லை, நம்மளால் என்ன முடியுதோ நம்ம ஒரு வித பருப்போ அரிசியோ எது வேணாலும் வாங்கலாம். நம்ம வளத்தின் அடையாளமான வீட்டில் செல்வ வளம் கொழிக்கணுன்றதுக்கு அடையாளமாக பருப்பு வகைகள், பருப்புனா துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பைத்தம்பருப்பு, ஏதோ வகையான பருப்புகள் வாங்கலாம். பசுமை மற்றும் ஆரோக்கியத்தின் அடையாளமாக நம்ம கீரை வகைகள், அந்த மாதிரி கத்திரிக்காய், காராமணி, ஏதோ பச்சைக்கரை வகையான ஒரு கீரை வகை காய்கறிகள், பச்சையான காய்கறிகள் வாங்கிக்கலாம். அடுத்து செல்வத்தின் சின்னங்களாக இருக்கிற தானியங்கள், அதாவது அரிசி, இந்த மாதிரி பார்லி, உப்பு, இது வந்து செல்வத்தின் அடையாளங்கள். இதெல்லாம் மண்குடம், சங்கு, இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கலாம். நம்ம அன்னைக்கு நம்மளால் முடிஞ்சது எது கிடைக்குதோ நமக்கு அது மாதிரி வாங்கலாம். புனிதத்தின் அடையாளமான நெய்யும் வாங்கலாம் அன்னைக்கு. தங்கமும் வாங்கலாம், முடிஞ்சால் நம்ம தங்கமும் வாங்கலாம். இது முக்கியமானது. இது இது வாங்கினா நமக்கு வீட்டில் செல்வம் கொழிக்கும். மங்களகரமாக மஞ்சள் நிறமுடைய வாழைப்பழம், மாம்பழம், வேறு என்ன பழங்கள் மஞ்சள் நிறமுடைய பழங்கள் இருந்தாலும் அதுவும் வாங்கலாம். நம்ம அன்னைக்கு முடிஞ்சவங்க நீர்மோர், பானகம் இந்த மாதிரியும் நம்ம வந்து விநியோகம் பண்ணலாம். அன்னதானமும் பண்ணலாம், ரொம்ப சிறந்தது. அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம அன்னதானம் பண்ணுறது, தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுறது ரொம்பவும் சிறந்தது. வெள்ளை கலரில் உள்ள தேங்காய் சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி அன்னதானம் பண்ணலாம். இல்லை நீர்மோர், பானகம் அந்த மாதிரியும் தானங்கள் கொடுக்கலாம். இது ரொம்ப விசேஷமாக செய்யலாம் அக்ஷய திருதி அன்னைக்கு. நான் இதில் சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாம் நம்ம பெரியவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சிட்ட விஷயந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.